கைதட்டு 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 உற்சாகப்படுத்துங்க. கொலை விடு கொலை விடு. கைதட்டு கைதட்டு கைதட்டுங்கம்மா.
பெண்கள் எல்லாம் கை தட்டுங்க. பெண்கள் கை தட்டுங்க, குலவு சத்தம் போடுங்க. ஆண்கள் விசில் கொடுங்க. பக்கத்துல ஒரு 10 பேர் போங்கண்ணே. பக்கத்துல 10 பேர் போங்க.
மலையாள அங்கே மலையாள கோழி சாவை எடுத்துட்டு டேய்.
பெண்கள் குலவு சத்தம் போட்டு கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க. ஆண்கள் விசில் கொடுங்க.
மலையாள ஏ மலையாள
பக்கத்துல ஒரு 10 பேர் இருக்கணும். பக்கத்துல 10 பேர் இருக்கணும்னே.
டேய் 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 ஏ ஏ ஏ ஏ வாராரா ஏ வாராரா வாராரா இடி முழங்க போடுறா தங்கராசு. அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. ஆட புடி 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 புடியா
பிடி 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 பிடி
புடி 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 புடி.
புடியா.
சாமி, பிடி பிடி பிடி.
ஆளு பத்தாது. விடு விடு சொல்றப்ப புடி.
பொறுமை சாமி எப்படி ஆடட்டும்.
விடு சாமிய விடுனே.
மதுரை பாண்டிமுனி தெய்வம் சாமி. சாமி எப்படி ஆடட்டும். நம்ம ஊர் சிறப்பான ஊரு. அருமையா கைதட்டி குலவு சத்தம் போடு. கைதட்டு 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 கைதட்டு.
கையில சாப்பிடுறது கொலை விடுமா.
அருமை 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 அருமை. கைதட்டு கைதட்டு குலவு சத்தம் போடு. கைதட்டு கைதட்டு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. உய் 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 உய். சந்தான சப்பாது இங்கே மணக்குது, பாண்டிமுனி மேலே மணக்குது. சந்தான சப்பாது இங்கே மணக்குது. ஈசன் முருகனடா முருகனடா வீச வீச வீச
ஆ ஏ ஏ ஏ தா ஏ டேய் பிடி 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 பிடி.
புடி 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 சாமியா புடி.
ஆள புடி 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 போடு போடு. அருவாள
அருவாளை வாங்கப்பா.
அருவாள
சாமியை 2 பேர் புடி, அருவாளை 11 பேர் புடிப்பா. அண்ணே கொஞ்சம் கை தட்டுங்க, கை தட்டுங்க நம்ம ஊருக்காக.
அண்ணே முன்னாடி வாங்கண்ணே.
மதுரை பாண்டிமுனிக்கு அண்ணே அருவாளை பிடிக்க 11 பேர் வாங்கண்ணே. அருவாளை தனிச்சு பிடிக்கணும்.
ஆளு பத்தாது, எப்படியா இருந்தாலும் ஒரு 10 பேர் கண்டிப்பா.
அண்ணே அருவாளுக்கு பக்கத்தில் வாங்கண்ணே. அண்ணே இந்த பக்கம் பிடி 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 சாமியை பிடி பிடி பிடி.
பொறுமை பொறுமை
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை சாமி, ஆளு பத்தாது, ஆளு பத்தாது, பொறுமையாரு சாமி, பொறுமையாரு சாமி, ஆளு பத்தாது.
இந்த சைடில் இருக்கிறவங்களும் அப்படியே முன்னாடி வாங்க. அருவாளை தனிச்சு பிடி, அருவாளை தனிச்சு பிடி, அருவாளை தனிச்சு பிடி.
சாமியை விடு, சாமியை விடு.
சாமியை விட்டுருண்ணே விட்டுருண்ணே விட்டுருண்ணே. சாமியை விட்டுரு.
கோபியண்ணே.
அங்கே அருவாளுக்கு வா. சாமியை விட்டுரு, அருவாளுக்கு வாங்க. சாமி அருவாள் மீது ஏறும்போது பின்னாடி பக்கம் தாங்கி பிடிச்சுக்கணும். ஏய்
ஏய் ஏய்
எல்லாம் கை தட்டி ஆறாபுரப்படுத்தி குழந்தை சத்தம் போட்டு கை தட்டு.
ஏய் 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 ஏய்.
டேய் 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 கை தட்டு கை தட்டு. டேய் தாங்கி பிடி தாங்கி பிடி தாங்கி பிடி. பின்னாடி தாங்கி பிடி பிடி பின்னாடி பின்னாடி தாங்கி பிடி.
ஆளு அருவாளை இறக்குன, அருவாளை இறக்கு.
சாமியை நேரம் நிமித்தி பிடி, சாமியை நேரம் நிமித்தி பிடி, சாமியை நேரம் நிமித்தி பிடி,
பூதி பண்ணு போடு, கொடுக்காச்சியா பூதி பண்ணு.
சாமியை நேரம் நிமித்தி பிடி. கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு
அவ்வளவுதான், நொறுக்கி விடு. ஏ
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு
பூதி பண்ணு. கைதட்டு கைதட்டு கொலை ஓடுங்கம்மா.
கை தட்டு.
ஏய் பொறுமை எல்லாம் கைதிட்டு கொலை போடு, கொலை போடுங்கத்தா.
அப்படியே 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 பெண்கள் எல்லாம் கைதட்டி குலவு சத்தம் போடுங்கம்மா.
பொறுமை சாமி, உன் ஆக்ரோஷம் எங்களுக்கு தெரியும். பொறுமையாரு பாவம் எல்லாமே.
பாண்டிமுனி கால் மடக்கி காவி குடிக்கிற நேரம் தயவு செஞ்சு லேசா நினைக்காதீங்க. கைதட்டுமா, கைதட்டு, குலவ சத்தம் போடு. எந்த ஊர்ல இல்லாத சிறப்பு, கொஞ்சம் கோத்துக்கிறாதீங்க. பிடிக்கும் போது விரதம் இருந்து அவங்களாம் பாவம், எங்களை மாதிரி இல்லை.
ஆமா தலைவரே.
இந்த வேஷம் போடுறவங்களாம் விரதம் இருந்து பொறுமை பொறுமை அப்படியே அப்படியே மெதுவா உள்ள கூட்டிட்டு வாங்க, உள்ள கூட்டிட்டு வாங்க.
டேய் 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 டேய். டேய்
ரெண்டு பொண்டாட்டிக்கார சாமி விட்டுருங்க.
இந்த வருஷம்தான் வந்திருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னைய போட்டு தள்ளுறது. இப்படி.
டேய் டேய் டேய், மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம், இரண்டு சங்கவனம்.
ஆ ஆ ரோடு மேடு ம் ஆ டேய்.
டேய் டேய் டேய், இருண்ட சங்கவனம். சங்கவனத்திலே ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கின்ற வேளையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் மரண மூலம் ஐயோ ஐயோ பாண்டி
ஆமாம் சாமி. ம் ஏய்.
பாண்டி வர வேண்டும், அடைக்கலம் தரும் என்று மரண ஓலம் எடுத்து அலறி ஆர்வடித்து என் ஆலயம் வாசல் ஓடுகின்றிருக்கின்றார்கள்.
சரி சரி.
டேய், யார் அழைத்தது? எதற்காக அழைத்தார்கள்? இந்த பாண்டிமுனி அழைக்க காரணம் என்ன?
ம்.
ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் எப்படிடா ஓட்டி வைப்பவன்?
எப்படி?
அங்கே ஆடாத ஆடாத பேய்களையும் பேய்களையும் ஆட்டி வைத்து பாண்டிமுனி.
பேய்களையும் பேய்களையும் அட ஆடாத ஆடாத பேய்களையும் அட பேய்களையும் அட ஆட்டி வைத்து அடடா பார்ப்ப வேண்டும்.
அங்கே ஓடாத ஓடாத பேய்களையும் பேய்களையும் ஓட்டி வைத்து பார்ப்பவன பாண்டிமுனி.
பேய்களையும் பேய்களையும் அட ஓடாத ஓடாத பேய்களையும் டேய் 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 ஆ ஏய் ஏய் டேய் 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 ஆ ஏய் இந்தா டேய் டேய்
ஆடாத ஆடாத பேய்களையும் பேய்களையும் ஆட்டி வைத்து பார்ப்பவன பாண்டிமுனி.
பேய்களையும் ஏ பேய்களையும் அட ஆடாத ஆடாத பேய்களையும் அட பேய்களையும் அட ஆட்டி வைத்து அடடா பார்ப்ப வேண்டாம்.
டேய், அது மட்டுமா?
ஆ ஆமா ஆமா சாமி.
இந்த பாண்டிமுனிக்கு ரெண்டு வாங்கடா. டேய், இந்த பாண்டிமுனிக்கு காடு ஆடு எருமை மாடு மச்சமில்லாகடா உச்சமில்லா கருங்குட்டி
லாடு கெடா ஏய்
சேவல் எலுமிச்சங்கனி சுருட்டு.
ஏய்.
டேய், சுருட்டு வாசம் பிடிப்பவனா, சுருட்டு வாசம் பிடிப்பவன் பாண்டி.
ஆமா சாமி.
இவையெல்லாம் எனக்கு படையலாக ஆடி வெள்ளியிலே ஆடி வெள்ளியிலே என் ஆலய வாசலிலே பக்தர்கள் வெள்ளத்திலே காவு கொடுக்க வேலையிலே டேய், இந்த பாண்டிமுனிக்கு நிலைமாலை காணிக்கை ஆளுயிர மாலை எப்படி
ம். சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ எப்படி?
நெத்திக்குத்தான் அடண்டா நிலமாலையாம் நிலமாலையாம் எனக்கு முப்புசையாம்.
நிலமலையாம் நிலமலையாம் அடத்துக்கு மடடா நிலமலையாம் அட நிலமலையாம் அட நேரம் எல்லாம் உனக்கு சங்கு நாதம். டேய்
இப்படி எல்லாம் அன்னமல்ல மலர்கள் கொடுத்து பூஜிக்கின்ற வேளையிலே அலறி அடித்து ஆர்ப்பரித்து என் ஆலயம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா சாமி.
அன்னவர்களை பார்க்க வேண்டும், அன்னவர்களுக்கு என்னவென்று அறிய வேண்டும்.
ஐவாடு. ஆமா சாமி.
அதற்கு முன்பாக எண்ணி எண்ணியே தினம் தினமும் வருகின்ற பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கிவிட்டு மத்திய
ஆ எங்களையும் பாரு சாமி. ஆ ஆமா சாமி. கொடுத்துறியா?
காணிக்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எத்தனையோ தெய்வத்தை பார்த்திருக்கலாம். இருந்த போதிலும் தமிழகத்திலே சிறந்த ஒரு தெய்வம் மதுரை பாண்டிமுனி தெய்வம். உண்மையாலுமே உங்களுக்கு எல்லா பேத்துக்கும் தெரியும். தினமும் 1000 கடை காய் வாங்கக்கூடிய
உங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் பாண்டிமுனி கையால் வந்து எல்லாம் துண்ணூறு வாங்கிக்கோங்க. குழந்தை செல்வம் இல்லாதவங்க, திருமண பாக்கியம், மனை வாங்குவது, வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, பள்ளி படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அத்து பலி, பத்து பலி, பில்லி சூனியம், காத்து கருப்பு எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் எந்திரிச்சு வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க.
ஆமாம்.
ஒருத்தர் வாங்கி ஒருத்தர் கையில் கொடுக்காதீங்க. பாண்டிமணி கையால் நேரடியாக துண்ணூறு வாங்கிக்கோங்க. எங்களை மாதிரி இல்லை, அவர் 48 நாள் விரதம் இருந்து இந்த நாடகத்துக்காகவே அவர் சிறப்பாக வந்து வேஷம் போட்டு வருவாங்க.
ஆ
தயவு செஞ்சு வாங்க, கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க.
அதாவது இந்த காணிக்கையாகப்பட்டது அவங்க கொண்டுட்டு போக மாட்டாங்க. மதுரை பாண்டிமுனி கோயிலுக்கு கொண்டு செலுத்திடுவாங்க.